திருமொழி பதினோராயிரம் பத்து. நான்காம் திருமொழி நிலையிடம் இறைவன் இறைவனிடம் பத்து தோற்றங்கள் சிறப்பு. நிலையிடங் இடம் மெங்கு மின்றி நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் தலையே தலையிட மற்றோர்க்கு சாரணியில் என்ன அரணவர் என்று அருளால் அலைகடல் சீர்குழம்ப அகடாடி ஓடி அகல்வார் நுஞ்ச முகில் மலைக்கு மீது கொண்டு வருமீனை மாலை மறவாது இறைஞ்சும் என் மனமே. சிறுமிளவார் என்றைத்த அறவே அறவென்னு சுற்றி திசை மன்னும் விண்ணும் உடனே ஒருவர வெறுவர வெள்ளை வெள்ள முழுக்க குழும்ப இமையோர்கள் நின்று கடைப்ப பருவரை ஒன்று நின்று முதுகி முதுகில் பாய்ந்து குழலென்ற செல்லி அருவரை தன்னமை பான தன்னமை யாடலா யாட தன்னமையாடல மையன திருமால் நமக்கு ஓரானே. தீதரின் பெரும் பொங்கல் தொடரும் பக்கர் குழ குலவுக்கு நேரும் உண்டு மா மதின்மன் சுமந்த வடங்குன்றம் என்ற மலையாறும் ஏழ்கடலும் பாதமலர் சூழ்குலம் வின மண்டலத்தின் ஒரு பாலொடு வளர்சேர் ஆதிமுன் ஏனமாகி அரணாகிய மூர்த்தியாது தம்மையாலோ மந்தே. தலைவர் விழை கோதுமைவால் இருமல் கறந்து ஏறி காரென்று அருக்கங்களே அளவ அளவ வெம்பி மிக்க அரியாகி என்று பரிகோல் சிந்தனை தவிர விலை காலை மேம்பரல் வல்லாம் மதியாது சென்று ஒரு கால் பிளவெடுத்து கொடுக்குமது வையமூடு பேரின்ப முறையன் பெரியாதே.
வெண்திரள் வாணன் வேல்வீரமெய்தி அங்கு ஓர் குல குரலாகி மெய்மையுணர் செங்கொயில் வேல் தாவின் மூனியாகி வையம் அடி மூன்றிரந்து வெல்லும் மங்கையிறந்து போகி சென்றிரஞ்சி மலோன் வணங்க மால மலோம் மலரோன் வணங்க வளர்சேர் அந்தமே அந்தமிழே நானும் செய்யாத பாத ம மது நம்மையாலு மரசே. இருநில மன்னர் இரு நாளும் ஒன்றும் ஒரு நாளும் ஒன்றும் உடனே சிறுநிலதற்றி நோக அவரோர் இணங்க மழுவலில் வென்ற நினையோன் பெருநிலம் மங்கையர் மங்கை மன்னர் மலர் மங்கைநாதர் குலமங்கை கேள்வர கேள்வரர் புகழ்ந்த புகழ்ந்து புகழ்சேர் பெருநில முண்டு விழுங்கி பெருவாதரை அவர் நம்மை ஆழ்வார் பெரிதே. இலைமலி மலியின் பெற்ற இனமயிர் மாமாயன் எழில் சேர் அலை வெளியே அகல் விப்பதற்கு ஒரு ஒரு காமையாய் கோ கொலை மலியை தவித்து கோடியா நிலங்க பொடியாக வென்றிய மமருகளும் நிலை மலிய செலகுதன் செலவும் நாங்கள் திருமால் திருமால் நமக்கு ஒன்றானே. முன்னுலங்க முன்னுலங்களேழும் இருள் மண்டியுண்ண முதலோடு வீடு மாறித்து என்று எண்ணி வந்தென்ன இசைந்தர் திசை எழில் வேதமன்றே பின்னையும் வானவர்க்கு முனிவரும் நல்கி இருள் தீர்வையும் மகிழ அன்ன அன்னமதார் அரங்கலர்ந்து அது நம்மை ஆளர் ஆளும் அரசே. துணை நிலை மற்றும் கொல மற்றமை கொரல் தெரியாது கொழுமை மின் கடல் தொன்றம் தொலைய உணமுலை முன் கொடுத்த உறவோரதாவி உகண்டு வெண் மவி பனமலையார் தமர் உரக்கலோடு கட்ட அதனை மோடி உட அடல் சேர் மருத கற்ற தெற்றல் வினை பற்றும் விதியே.
கொலை கெழு தெலுங்காரி சென்று கொண்டு கொடியோன் இளங்க பொடியாய் சிலை கெழ செங்கன் செலவந்தா தங்கள் திருமாலை வேலையும் சூழ் கலிகொள் வீதி வயல் மங்கை மன்னும் கலிகன்றி சொன்னவள் ஒலி என்பாடி பாடியுள் தொண்டரவர் தொண்டரவர் ஆழ்வர் உம்பர்களே. நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. பெரியார் திருமொழி பதினோராயிரம் பத்து. ஐந்தாம் திருமொழி மாமரம் மானமரம். இரண்டு தோழியர் எம்பெருமானது எளிமையையும் மேன்மையையும் போய் காடு மறைந்த பெண்டி பெண்டிகள் ஒண்டிகள் வானவர்தம் சென்னை மலர் கண்டாய் சாழலே. தந்தை கலை கடலே தோன்றிப்போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமகதலை வளர்தான் காணோடி நந்தன் குலமகளை வளர்ந்தான் நான் மூற்றத்து நந்தையாய்தான். எந்தை சூழ் வையகத்தோர் ஏசப்போய் ஆடி தாழ் குறைந்தவனை தயிரின்றவனை தாழ் குரசரனை தயிருண்ட பொன்வயிறு இவ்வேழு உலகுண்டம் இடமுடைய நாள் சாழலே. அரியார்க்கு ஆடனாய் போய் ஆடிப்பாய் உரியார்க்கு வெண்ணெய் விழுந்து கந்தன் கொடி உரியானொரு வெண்ணெய் உன் கண்ட பொன் வயிற்று எரி நீர் கலைந்து எய்தான் எய்தாதல் சாழலே. வண்ணக் கருங்குழல் ஆட்சியர் ஆட்சியால் மொத்துன்னு கன்னி கருங்கல் பெற்றால் கண்ணீருந்தான் காண்டினோ கன்னி குறுக கண்டால் கண்டாலொடு என்ன கதியன் இமையோர்க்கும் சாழலே. கண்ணறப்பறை கரையிறங்க கண்டவர்களின் கழிப்ப மண்டில் மலர் கூத்து ஆடினால் காடினே மல மண்டில் மலர் காதல் மலர்கால் கூத்து ஆடினான் என்றும் அறியான் இமையோர் சாழலே இமையோர்க்கு சாழலே.
கோதைவேல் ஐ ஐ ஐவர்க்காய் மல மன்ன கலங்கூறிவாள் நூதனாய் தூதனாய் மல்லவாள் சொன்று நங்கால் காடினேன் தூதனாய் மன்னவாள் கொல்லோரானாவாகலும் ஓதானீர் வையகம் முன்கொண்டு உளந்தமிழ் சாழலே. பார் மன்னர் மங்க படை தொடுத்து வெஞ்சமர்ந்து தேர்மங்க அன்று வந்தார்களேனும் தேர்மன்னராய் அன்று தேரோர் தாங்களும் தமிழ் மன்னர் தங்கள் தலைமேலான் சாலவே. கடிய குரல்வாய் வந்தால் நே வேள்வியில் மண்ணின் ம- மண்ணிறந்தான் கான் கனோரி வந்தால் வேள்வி மண்ணிறந்தாரிடம் விந்தோய் மின்கால் சாழலே. கள்ளத்தால் மாவலியை மூவடி மண்பு கொல்லத்தான் வெந்தால் வேங்கடவன் என்பரால் காண்டினே வெந்தான் வேங்க கலியன்றி உலத்தின் உளன் கண்டால் சாழலே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு அஞ்சாவது ஆறு சரியா.